கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளம் கண்ணாளோ கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ. பொந்தாலி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? உரிமைக்காக ஒத்து முடிச்சு, உரிமைக்காக ஒத்து முடிச்சு, அடியே உருவுக்காக ரெண்டா முடிச்சு, ஊருக்காக மூட முடிச்சு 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 முடிச்சு. பொந்தாளி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு அரச, ஓ திமிருக்கு அரச. ஈகி போல் நிலவடைக்கு இந்திரனர் பந்தடிக்கு அந்த பந்தி தீர்த்தடிப்பவனோ சொல்லு. சந்தன பொட்டழகை சாஞ்ச நடை அழகை வெள்ளி வேட்டி கட்டியவனோ சொல்லு. யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு அரச. கண்ணே வாழ்க வாழ்க.
அண்ணா, லக்ஷன் சிந்துஜா வாழ்த்துக்கள் இருவருக்கும். ரொம்ப அழகா இருக்கிறீங்க. இந்த திருமண கோலத்தில் இருவரும் ரொம்ப அழகா இருக்கிறீங்க. சந்தோஷமா இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களோட சொந்த பந்தங்களோட நிறைய பேரோட நீங்கள் அந்த திருமணத்தை கலந்து சிறப்பிச்சு கொண்டிருக்கிறீங்க. ஸோ இன்றைக்கு நான் வந்து நிறைய நேரம் உங்களோட உரையாட முடியாது. இருந்தாலும் அனுப்பினவங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்கள் வெயிட் பண்ணி. யாரு அவங்கள்ட்ட சித்தி, என்ன பேர் சித்திக்கு? இன்றைய நாளில் உங்களை வாழ்த்தி இந்த பொக்கே, அடுத்தது சாக்லேட் பாஸ்கெட் எல்லாமே வாழ்த்தி உங்களை வாழ்த்தி அனுப்பி இருக்கிறது வந்து சிட்டியும் இல்லை, கங்காவும் இல்லை, வேறு யாக்கள் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கு. குட்டி மாமா யாரு? எனக்கு இந்த சர்ப்ரைஸை கொடுங்கன்னு அரேஞ்ச் பண்ணி தந்தார் அவரா? இல்லை, அவரும் இல்லை, குட்டி மாமாவும் இல்லை. முதல் சந்தோஷம் என்னன்னு சொன்னால், நான் நிறைய தரம் Surprise கிஃப்ட் கொடுக்க வந்த இடத்துல சரியான சத்தத்துக்குள்ளே இருக்கிறபடியே இப்போ வந்து மைக்கை தந்தபடியே எல்லாரும் சைலண்ட் ஆயிட்டாங்க. யோசிக்கிற அளவுக்குள்ள இது வந்து லண்டன்லேருந்து வந்திருக்கு. பெரிய மாமா, பெரிய மாமாவோட பேர் என்ன? இப்போ வந்து பொம்பளை சைட்டா இல்லாட்டி மாப்பிள்ளை சைட்டா? பொம்பளை சைட்டா. ஆனால் ஆரம்பத்தில் வந்து நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். குடத்துக்குள்ள அந்த மோதிரம் எடுக்கிற விஷயம் பார்த்தேன். என்னத்துக்காக அந்த மோதிரம் எடுக்கிறேன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ, விட்டு கொடுப்புன்னு. ஆனால் நீங்கள் விட்டு கொடு, உங்களுக்கு அந்த விட்டு கொடுப்பு இல்லை போல கிடக்குன்னு சொன்னால் அவங்க இனிமேல் அவங்களோட ஆட்சி தான் போலாம் கிடக்குன்னு சொன்னால் பாஞ்சு பாஞ்சு அந்த மோதிரத்தை எடுக்கிறத பார்த்ததுல நானும் பார்த்து பார்த்து சிரிச்சேன். ஆரம்பத்துல இருந்து வந்து ஒருக்கா கூட உங்களை விட்டு கொடுக்கல, தேசிக்கா கூட அவ தான் அடுத்தவா. அப்ப இதுல இருந்து விளங்குது மாப்பிள்ளை தான் கொஞ்சம் விட்டு கொடுப்பா போயிருன்னு சொல்லி நான் விட்டு கொடுத்து போயிடாதீங்க, வாழ்க்கையில கொஞ்சம் அமைதியா போனீங்கன்னு சொன்னா உங்களோட வாழ்க்கையே கொஞ்சம் கஷ்டமாயிரும். அப்படி இல்லை, ஆஹ் அவங்களோட பொம்பளை எழுற இதுக்கு நாங்க இணங்கி போனோம்னு சொன்னா எங்களோட வாழ்க்கையும் மிக அழகாக அமையும் என்று சொன்னால் அந்த அனுபவம் எனக்கு இருக்கு. ஸோ அடங்கி போ, அடங்கி போனா நல்ல வாழ்க்கையை இனிதா போகும். ரைட், இன்றைக்கு வந்து உங்களை வாழ்த்தி இந்த திருமண வாழ்த்துக்கள் அன்பும் ஆளும் உடைத்தாயின் வாழ்க்கையில் பண்பும் பயனும் அது என்று சொல்லி லக்ஷன் சிந்துஜா ஜோடி புறாக்களுக்கு கோடி வாழ்த்துக்கள். நாள் பார்த்து பந்தலிட்டு இரு மனதிலும் கனவில் ஊஞ்சலிட்டு முத்தத்தில் வாழை மரம் நட்டு ஊர் சாட்சியை நடக்கும் உயிர்களின் பொது உலகம் திருமணம். திருமணம் என்ற பந்தத்தினால் குடும்பம் என்ற ஒன்றிலே இணையவிருக்கும் இந்த நல்ல நாள் இன்பமாகவும் ஊர் போற்றும் தம்பதியாகவும் இணை பிரியாது வாழ வாழ்த்துக்கள். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி லண்டன்ல இருந்து வாழ்த்துவோர் அத்தை நடேச பிள்ளை, வைகுந்தன், நந்தினி, ராஜ், காஞ்சி, லண்டன். இவங்க தான் அனுப்பியிருக்காங்க. சந்தோஷமா? ஹாப்பியா? இந்த பேரெல்லாம் எனக்கு சொன்னீங்களா? இல்லைண்ணா, அவங்கள மறந்துட்டீங்கண்ணா. காட்டு அவரை சொன்னீங்களா? அவர் நிற்கிறார் அதுல. அதனால தானே, அதனால தான் இந்த மைக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி தந்தேன். ரைட், ரொம்ப சந்தோஷம். இன்றைய நாள் வந்து ஒருத்தர் ரெண்டு உங்களுக்கு நேரடியாக இருந்து வாழ்த்துறாங்க, மிச்சம் எல்லாருமே வரல போல அப்படியா? அவங்களுக்கு வர கிடைக்கலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தவங்க. சந்தோஷமா, ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்கன்றது மைக்கில் அவங்களுக்கு சொல்லிடுறீங்களா?
Thank you so much. Thank you அனுப்பின எல்லாருக்கும்.
அவ்வளோதானா?
I love you.
Right, சரி. இதே மாதிரி எப்போவுமே அந்த விட்டு கொடுப்பட ரெண்டு பேரும் வாழணும். அதோட பாவம் அந்த மோதிரம் எடுக்காதபடியா அவரை நீங்க இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, சரியா? இதே மாதிரி எப்பவுமே ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழணும்னு சொல்லி வாழ்த்துறோம். நாங்களும் அவங்களோட சேர்ந்து நாங்கள் ஒரு Love Surprise டெலிவரியிலேருந்து வந்திருக்கோம் Jaffna விலேருந்து. எப்பவுமே நீங்க அழகா வாழணும். அதோட நிறைய பிள்ளை குட்டிகளை பெற்று தங்களோட கைகளை தரட்டாமன்னு சொல்லி வாழ்த்துக்கிறார். நன்றி.